ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா வாசஸ் ஆஸ்திரேலியா அணி உடனான டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியோட பிளேயிங் லெவல் அறிவிச்சிட்டாங்க. நாளைக்கு போட்டி தொடங்க போதுங்க. அந்த பிளேயிங் லெவலாக முக்கிய வீரர்கள்லாம் இல்லை. அது என்ன, யார் யார் விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வாசஸ் ஆஸ்திரேலியா நாளைக்கு காலையில் 7:50க்கெலாம் மேட்ச் தொடங்குதுங்க. கண்டிப்பாக ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான போட்டின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவல் யாராக இருப்பாங்க யாராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமாச்சு. அது அறிவிச்சிட்டாங்க. யார் யாரும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் நம்ம கேஎல் ராகுல் களமிறங்க போகிறதா தகவல் வந்திருக்கு. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும், 1 டவுன் கில் ஆட போகிறாரு, 2 டவுன் நம்ம கிங் கோலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சஃப்ராஸ் கான் ஆடுறாரு, அப்புறம் நம்ம ஜூரல் ஆடுறாரு, நிதிஷ்குமார் ரெட்டி இதில் வாய்ப்பு கொடுக்கறதா அறிவிச்சிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டி ஆடுறாரு. அப்புறம் நம்ம அஸ்வின் ஆடுறாங்க. ஜடேஜா இந்த மேட்ச் ட்ராப் பண்ணிடுறாங்க, அஸ்வின் ஆடுறாரு. அப்புறம் சிராஜ், ஹர்ஷித் ராணா, பும்ரா இவங்க தாங்க பிளேயிங் லெவல். கண்டிப்பாக இந்திய அணியோட பிளேயிங் லெவல் இதுதான். கேப்டன் பும்ராங்க. ஏன்னா 4 ஃபாஸ்ட் பவுலருங்க, ஒரு ஆல்ரவுண்ட் ஃபாஸ்ட் பவுலர் இருக்கார், 3 ஃபாஸ்ட் பவுலர், ஒரே ஒரு ஸ்பின்னர் நம்ம அஸ்வின் மட்டும் தான் ஆடுறாரு. ஏன்னா அஸ்வின் ஏன் ஆடுறாருன்னா லெஃப்ட் ஹேண்டர் நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஆஸ்திரேலியா அணியில். ஏன்னா டிராவிஸ் ஹெட் இருக்கார், டிராவிஸ் ஹெட் தான் முக்கியமான விக்கெட்டே நம்மளுக்கு. அதனால் நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கிறதுனால அஸ்வின் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த லெவல்ஸ் போதுமான்னு கேட்டால் ஓகே மாதிரி தான் தெரியுது. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு இளம் வீரர்கள் கொண்டு தான் இந்த அணி இருக்குது. அதனால் நம்ம ஒவ்வொரு போட்டியும் முக்கியமான போட்டியாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த வாட்டி சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதா, அதுதாங்க ஒரே ஒரு எல்லாருக்கும் ஒரு நோக்கமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது சீரீஸை வின் பண்ணால் மட்டும்தான் இந்தியா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போவோம். அதனால் முக்கியமான ஒரு தொடருன்னு சொல்லலாம். 5ல் அட்லீஸ்ட் ஒரு 3 இல்லை 4 ஜெயிச்சா கூட இந்திய அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு கன்ஃபார்மாக போயிடும். பட் அந்த 3 4 ஜெயிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் விளாட்றோம், ஒவ்வொரு பாலும் அனல் மாரி போடுவாங்க. ஸ்டாக்கு, ஹேசல்வுட்டு, பேட் கம்மன்ஸ் இவங்க 3 ஃபாஸ்ட் பவுலர் அப்படியே இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாம், பார்த்துக்கலாம் எல்லாத்தையும். இந்திய அணி ஏன்னா லாஸ்ட்டு ஒரு 4 வருஷமாக ஆஸ்திரேலியா போய் நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம், நல்ல ரெக்கார்டு இருக்குது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக அதோட தான் இறங்குவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த பிளேயிங் லெவல் ஓகேவா, இதில் எதனால சேஞ்சஸ் வேணுமா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.